Hello friends, welcome back to all my viewers. இன்றைக்கி ரொம்ப பெரிய கேப்புக்கு அப்புறம் நம்ம வந்து இன்றைக்கி ட்ரிப் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி உங்களை எங்கே கூட்டிகிட்டு போக போகிறேன்னா ஹவாய்க்கு கூட்டிகிட்டு போக போகிறேன். இப்போ இந்த வீடியோவில் நம்ம ட்ரிப் எப்படி பிளான் பண்ணோம், எப்படியெல்லாம் வந்து ட்ரிப்புக்கு வந்து கிளம்பணும், அதை பற்றின ஒரு முன்னோட்டம் தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வீடியோவை நாங்கள் எங்கள் வீட்டிலேருந்து ஆரம்பிக்கிறோம். நாங்கள் இருக்கிற ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஸ்னோவாக இருக்குது. இது எங்கள் வீட்டுக்கு பின்னாடி ஸ்னோ பெஞ்சு வந்து ஒரு 10 டேஸ் ஆயிடுச்சு. ஆனாலும் பாருங்கள் ஸ்னோ எல்லாம் உருகாமல் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் வந்து -3 டிகிரி செல்சியஸில் இருக்குது. அந்த டெம்பரேச்சர்லேருந்து நாங்கள் ஹவாயில் வந்து அப்படியே டோட்டலாக ஒரு டிஃப்ரெண்ட்டான டெம்பரேச்சர் இருக்கிற ஒரு இடத்துக்கு போக போகிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா 23 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் டெம்பரேச்சர் இருக்குது. அதை பார்த்தோன்னே எக்ஸைட் ஆகி ஹவாய்க்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணி கிளம்பிட்டோம். இதெல்லாம் தான் எங்கள் பேக்கிங் மெட்டீரியல். இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் இவ்வளோ திங்ஸ் வந்து சாப்பிட்றதுக்காக பேக் பண்ணியிருக்கோம். மேகி நூடுல்ஸ்லாம் வந்து ஒரு அவசரத்துக்கு செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் ஸ்நாக்ஸு எல்லாம் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த விக்ஸு, அமிர்தாஞ்சன், அதுக்கப்புறம் பசங்களுக்கு சின்ன சின்ன மெடிசின், காஃப் சிரப் அந்த மாதிரி விஷயம்லாம் எடுத்துக்கிட்டோம். அப்புறம் சும்மா தலைவலிக்கு தேவையான டேப்லெட்டு அந்த மாதிரி எல்லாமே எடுத்துக்கிட்டோம். இதெல்லாம் வந்து எப்போவுமே நான் வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் இது காஃபி பவுட்ரு, சுகரு இதெல்லாம் வச்சுருக்கேன். ஏன்னா ஏதாவது காஃபி ஏதாவது போட்டு குடிக்கணும்னா இங்கே எல்லா ஹோட்டல்லையும் அவன் இருக்கும், அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜ் இருக்கும். அதனால சரி எப்படினாலும் அவன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். டிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு $500 கிடச்சிது. எப்போவுமே ஈஸ்ட் கோஸ்ட்லேருந்து வரும்போது ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்கும். சில நாள்லாம் பார்த்தா 1200, 1800 இருந்துச்சு. இந்த 500ங்கிறது ஒரு பர்சனுக்கு ரவுண்ட் ட்ரிப் அந்த மாதிரி கிடச்சிது. சரி அதனால் வந்து இந்த டேட்டில் புக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு புக் பண்ணிட்டோம். நாங்கள் எப்போவுமே டிசம்பரில் வந்து ட்ரிப்பு போக மாட்டோம். ஏன்னா வந்து வின்டராக இருக்கும். எங்கள் ஏரியாலேருந்து வெளியே பக்கத்தில் எங்கேயாவது காரில் தான் போக முடியும். அது வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்ட்டு போக மாட்டோம். இந்த மாதிரி ஃப்ளைட் ட்ராவல் பண்ணி போனப்போ ஒரு தடவை ஃப்ளோரிடா போயிருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு தடவை டெக்ஸாஸ் போயிட்டோம் இந்த கிளைமேட்லேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்காக. ஆனால் இந்த தடவை எங்கே போகிறதுன்னு எங்களுக்கே தெரியல. அதனால தான் யோசிச்சுட்டே இருந்தப்போ சரி ஹவாய்க்கு பிளான் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணதான் இந்த ஹவாய் ட்ரிப்பு. இப்படி தான் எங்கள் ட்ரிப்பு வந்து பிளான் ஆச்சு. இப்போ ஹவாய் போகணுன்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் எந்தெந்த ஐலாண்ட் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பம் இருந்துச்சு. அங்கே 8 ஐலாண்ட் இருக்குது. அதில் வந்து மேஜர் ஐலாண்ட் வந்து பிக் ஐலாண்டும் ஹோனுலு, அதாவது ஒஹோ ஐலாண்டும், இந்த ரெண்டும் நம்ம கவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். அதுக்கப்புறமா வந்து இதில் வந்து பிக் ஐலாண்டில் எந்தெந்த இடம்லாம் பார்க்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணோம். அதுக்கப்புறம் ஹொனுலூவில் எங்கெல்லாம் போகலாம், இந்த 2 ஐலாண்டுக்கு நடுவில் நம்ம எப்படி போக போகிறோம் அப்படின்றதெல்லாம் அதுக்கப்புறம் டிசைட் பண்ணோம். அது ரெண்டுக்கு நடுவில் வந்து ஃப்ளைட்டில் போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணோம். நாங்கள் க்ரூஸு இதெல்லாம் பார்த்தோம். ஆனால் க்ரூஸ்லாம் ரொம்பவே காஸ்ட்லியாக இருந்துச்சு. 4000 $8000 அந்த மாதிரி இருந்துச்சு ஒரு ஐலாண்டுக்கும் இன்னொரு ஐலாண்டுக்கும் நடுவில் க்ரூஸ் பண்ணுறதுக்கு. அதனால் யோசிச்சு பார்த்தோம், பேசாமல் க்ரூஸ்க்கு பதிலாக நம்ம வந்து இது மாதிரியே போயிட்டு வந்துடலாம், ஃப்ளைட்டில் போயிட்டு அங்கேருந்து திருப்பி ஃப்ளைட்டில் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம்.
இப்போ ட்ரிப்பு பிளான் பண்ணியாச்சு. அடுத்து என்ன, கிளம்ப வேண்டியதுதான். இது ட்ரிப்புக்கு முந்தின நாள். நாங்கள் வந்து அடுத்த நாள் காலையில் 7 AMக்கு எங்களுக்கு ஃப்ளைட்டு. ஃப்ளைட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி நாங்கள் கொஞ்சம் ஸ்நாக்ஸு அதெல்லாம் எடுத்து வச்சுருந்தோம்ல முன்னாடியே. அதுக்கப்புறம் கொஞ்சம் சாப்பாடு எடுத்து வச்சுக்கலாம், ஃப்ளைட்டில் வந்து 2 வேளை ஃபுட்டு தருவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம் நாங்கள். அதனால சரி வந்து நம்ம வந்து ஒரு அட்லீஸ்ட் கொஞ்சமாவது ஏதாவது எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மட்டன் பிரியாணி செஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டோம். ப்ளஸ் வந்து கப் கேக் செஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த ரெண்டையும் எடுத்து வச்சுட்டா சரி பசங்களுக்கு ஒரு வேளை ஃப்ளைட்டில் ஃபுட்டு பிடிக்கல அப்படின்னா இதை சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம். கடைசியாக இதுதான் வந்து எங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. சரி, இப்போ சீக்கிரமாக படுத்து தூங்கிட்டு காலையில் பார்த்தீங்கன்னா 4:15க்கே எங்களுக்கு வந்து கேப் வந்துருச்சு. கேப் வந்து நாங்கள் ப்ரீ புக் பண்ணி வச்சுருந்தோம். நார்மலாக எங்கள் வீட்டிலேருந்து ஏர்போர்ட் போகிறதுக்கு $120 ஆகும். ப்ரீ புக் பண்ணப்போ ஒரு நாள் வந்து ரொம்ப சீப்பாக காட்டுச்சு, $65ன்னு சொல்லிட்டு. அதனால நாங்கள் வந்து ப்ரீ புக் பண்ணி வச்சுருந்தோம் கேபு. இப்போ கேப் வந்துருச்சு. அவங்க கரெக்டாக நாங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து இந்த டைமுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேப் புக் பண்ணியிருந்தோம். அதனால் கரெக்டாக அந்த டைமுக்கு வந்து வந்துட்டாங்க. இப்போ லக்கேஜ் எல்லாம் ஏற்றிட்டு ஏர்போர்ட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். ஏர்போர்ட்டுக்கு போக 53 மினிட்ஸ் காட்டுது. அங்கே போய் நாங்கள் ஒரு 5:30 அந்த மாதிரிலாம் சேர்ந்துருவோம். எப்படினாலும் சேர்ந்துட்டோன்னா அதுக்கப்புறம் நாங்கள் எங்களுக்கு நிறையவே டைம் இருக்குது. 7:15க்கு தான் ஃப்ளைட்டு. 1 ஹவர் முன்னாடி போர்டிங் கேட்டில் இருந்தால் போதும். அதனால் நாங்கள் வந்து லெஷர்லியாக கிளம்பிட்டோம். இப்போ வந்து ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து நாங்கள் ஃப்ளைட்டில் வந்து ஃபுல்லாகவே ஹேண்ட் லக்கேஜ் தான் போட்டிருக்கோம். செக்இன் பேக்கேஜ் எதுவுமே போடலை. ஏன்னா செக்இன் பேக்கேஜ் $40 போடணுன்னா போட்டிருக்கலாம். பட் ஆனால் சரி ஓகே ஹேண்ட் லக்கேஜ்லேயே எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹேண்ட் லக்கேஜ்லேயே போட்டோம். ஹேண்ட் லக்கேஜில் எப்பயுமே பார்த்தீங்கன்னா ட்ரையான ஃபுட்டு எல்லாமே எடுத்துகிட்டு போகலாம். நம்ம அந்த நேரம் சாப்பிட்றதுக்கு எல்லாமே எடுத்துகிட்டு போகலாம். லிக்விடாக மட்டும் எதுவுமே எடுத்துகிட்டு போகக்கூடாது, மற்றபடி எல்லாமே எடுத்துகிட்டு போகலாம். நான் ஒரு செராமிக் பவுல்லாம் கூட எடுத்து வச்சுருந்தேன். எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு, ஒரு வேளை ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ஸ்பூனு பாத்திரம் அதெல்லாம் எடுத்துக்கக்கூடாதோ அப்படின்னு. பட் ஆனால் எல்லாமே எடுத்துகிட்டு போகலாம். நான் ஹேண்ட் லக்கேஜில் நாங்கள் செஞ்ச பிரியாணி அப்புறம் கேக்கு எல்லாமே எடுத்துகிட்டு போனேன். ஒரு ப்ராப்ளமும் வரல. செக்யூரிட்டி செக்கில் ஈஸியாகவே வந்து த்ரூ பண்ணி வந்துட்டோம். இப்போ ஏர்போர்ட் ரீச் ஆகிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ போர்டிங் பாஸ் எல்லாம் வந்து பிரிண்ட் எடுத்துக்கிட்டு இதுக்கப்புறம் வந்து உள்ள செக்யூரிட்டி செக்குக்கு போக வேண்டியதான். இங்கே பிரிண்ட் எடுக்கும் போதே நம்ம வந்து நம்மளோட ஸ்கேன் பண்ணி நம்ம டிக்கெட்டை காட்டினோம்னாலே நம்மளோட லேஓவரில் இருக்கிற ஃப்ளைட்லேருந்து அங்கேருந்து கோனா வரைக்கும் போகிற எல்லா ஃப்ளைட் டிக்கெட்டையுமே அங்கே ஸ்கேன் பண்ணி அங்கே பிரிண்ட் பண்ணி எடுத்துடலாம். எங்களுக்கு இப்போ எங்ககிட்ட எல்லா போர்டிங் பாஸும் பிரிண்ட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ எங்களுக்கு வந்து லேஓவர் சிட்டி வந்து டென்வர்லேருந்து வந்து திருப்பி கோனா வந்து 7 ஹவர்ஸ் ட்ராவல். இங்கேருந்து டென்வருக்கு வந்து 5 ஹவர்ஸ்னு போட்டிருந்தாங்க. இப்போ நாங்கள் 7:15 கிளம்புறோன்னா அங்கே 10:30க்கே போயிடுவோம். ஏன்னா வந்து இங்கேக்கும் எங்களோட EST டைமுக்கும் டென்வர் டைமுக்கும் வந்து 2 ஹவர்ஸ் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதனால் அங்கே போயிடுவோம். இப்போ எங்கள் ஃப்ளைட் வந்து ஆன் டைம் அப்படின்னு தான் போட்டிருந்துச்சு இங்கே. அதனால் அதையும் சரி நோட் பண்ணிக்கலாம், ஒரு வேளை ஏதாவது ஃப்ளைட் டிலே ஆகிருக்கா என்னன்னு சொல்லி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அங்கே ஆன் டைம் தான் போட்டிருந்துச்சு. யுனைடெட் ஏர்லைன்ஸில் தான் போகிறோம்.
இங்கே நல்லா ஹாலிடே டெக்கரேஷன்ஸ்லாம் பண்ணியிருந்தாங்க. கொஞ்ச நேரம் அதிலலாம் நின்று அப்படியே ஃபோட்டோ எடுத்துகிட்டு பொறுமையான டைம் நிறையா இருந்துச்சு. செக்யூரிட்டி செக்குக்கு போகிறதுக்கு முன்னாடி எல்லாம் அப்படி கொஞ்ச நேரம் அந்த ஏர்போர்ட்டில் இதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டோம். இந்த நாள் இது வரைக்கும் ரொம்பவே சிறப்பாக போய்கிட்டு இருந்துச்சு. நாங்கள் வந்து இன்றைக்கி ரொம்ப ஜாலியாக சிறப்பாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு நினச்சோம். கடைசியில் பார்த்தா அதுக்கப்புறமா தான் ஒரு பெரிய ப்ராப்ளம் வந்தது. அந்த ப்ராப்ளத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து ப்ராப்ளமாக வந்துட்டு இருந்துச்சு. அதனால வந்து ட்ரிப்பு வந்து கொஞ்சம் எங்களுக்கு ஒரு மாதிரியாக ஆயிடுச்சு. கடைசியில் போய் சேரும்போது பார்த்திங்கன்னா, நீங்கள் வீடியோவை கண்டினியூஸாக பாருங்கள், எங்களோட ப்ராப்ளம் என்ன, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதில் நான் சொல்கிறேன். இப்போ ஏர்போர்ட்டில் சரி எல்லாம் தண்ணி ஃபில் பண்ணுறது அந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கிறோம். இதுதான் நாங்கள் கிளம்ப போகிற ஏர்க்ராஃப்ட்டு. எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அடுத்து நாங்கள் போர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. போர்டிங் எங்களை கடைசியாக தான் கூப்பிடுவாங்க. ஏன்னா நாங்கள் வந்து கடைசி சீட்டு தான் வந்து எங்களுக்கு கிடச்சிருந்துச்சு. அதனால் அதுவும் என் ஹஸ்பண்டுக்கும் பசங்களுக்கும் வந்து அது செக்இன் பண்ண அலோவ் பண்ணிச்சு. ஆனால் எனக்கு மட்டும் செக்இன் பண்ண, ஒரு அடல்ட்டை செக்இன் பண்ண அலோவ் பண்ணல. அவங்களே தான் டிக்கெட் அசைன் பண்ணியிருந்தாங்க. அதனால் வந்து 3 பேருக்கு சேர்ந்து டிக்கெட் கிடச்சி, ஒரு ஆளுக்கு வந்து தனியாக தான் டிக்கெட் கிடச்சிது. இப்போ வந்து ஃப்ளைட்டை வந்து போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வரைக்கும் நாங்கள் ஜாலியாக தான் போய்கிட்டு இருந்தோம். எங்களுக்கு வச்சு இன்றைக்கி செய்ய போகுது இந்த ஃப்ளைட்டு அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியாது. நாங்கள் பாட்டுக்கு ஜாலியாக போயிட்டு போர்டிங்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து உட்காந்து அங்கே இன்ஃப்ளைட் என்டர்டைன்மெண்ட்டு என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம். இந்த ஃப்ளைட்டில் வந்து எங்களுக்கு இன்ஃப்ளைட் என்டர்டைன்மெண்ட் இருந்துச்சு, அந்த டிவி இருந்தது. சும்மா ஃப்ளைட்டோட மேப்ஸு எவ்வளோ நேரம் ஆகும் அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். டைம் எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்ட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தோம். இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது தான் எங்களுக்கு வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு, இந்த ஃப்ளைட் வந்து 10 மினிட்ஸ் டிலே மெக்கானிக்கல் ஃபெயிலியர்னால அப்படின்னு சொல்லிட்டு. 10 மினிட்ஸ் டிலே ஆனது இருந்தது. திரும்ப 10 மினிட்ஸ் 10 மினிட்ஸ்ன்னு சொல்லி சொல்லி நியூ டிபார்ச்சர் டைம் சொல்லி சொல்லி கடைசியில் ஃப்ளைட் 8:45க்கு டேக் ஆஃப் ஆச்சு. டென்வரில் அரைவல் டைம் வந்து 11 AM மட்டும் மாறி இருந்துச்சு. ஆனால் எங்களுக்கு அங்கே 12 PMக்கு தான் ஃப்ளைட்டு. இருந்தாலும் வந்து எங்களுக்கு கொஞ்சம் பயமாகவே இருந்துச்சு, கனெக்டிங் ஃப்ளைட்டை பிடிக்க முடியுமான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளைட்டில் வந்து லைட் ஸ்நாக்கு தான் கொடுத்தாங்க. நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டே கொடுப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டு இருந்தோம்.
இது ஒரு பாக்கெட் பிரேஸ்லெட். இதை வந்து அப்படி இப்படி போட்டால் வந்து இப்படி ஃபிட் ஆன் பண்ணி போட முடியும்.
Ladies and gentlemen, the flight deck, we just received an update.
அதுக்கப்புறம் அதை வந்து இப்படி Pop பண்ண முடியும்.
They are presently going at the
அதுக்கப்புறம் இந்த ஏர்போர்ட்டில் வந்து headphones கிடைக்கும். ஏன்னா அதில் வந்து ஒரு TV இருக்கு, அதில் டிவி இருக்குது, அதில் movie எல்லாம் பார்க்கலாம்.
and I'll give you a heads up on that. For your safety. And
அதுக்கப்புறம் வந்து இது ஒரு ஃப்ளைட் சர்டிஃபிகேட். இதுதான் வந்து உங்களோட ட்ரிப்போட description, origin, destination, United signature, date, இதெல்லாம் ஃப்ளைட் சர்டிஃபிகேட்.
அதுக்கப்புறம் இது என்னென்னா ஒரு சின்ன ஆக்டிவிட்டி பாக்ஸ் வந்து இது வந்து my journey. இது அந்த ஃப்ளைட் சர்டிஃபிகேட் மாதிரி how are you ஃபீலிங்னு போடலாம். அதுக்கப்புறம் இது வந்து ஒரு மேஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு வழியாக ஃப்ளைட்டு கிளம்பிருச்சு. 4 ஹவர்ஸ் ஃப்ளைட்டுக்குள்ளே என்ன பண்ணேன்னு தெரியாமல் ஃப்ளைட் இப்போ எங்கே போயிட்டுருக்கு, எதுக்கு மேலே போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துட்டு இருந்தேன். அப்போ ஒரு தடவை வந்து பார்க்கும்போது டொரண்டோக்கு மேலே போயிட்டு இருந்துச்சு. அதாவது கனடாக்குள்ளே போயிட்டு கிராஸ் ஆகி வந்துச்சு. அதனால சும்மா அதை வந்து நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன் உட்காந்து. நாங்கள் போன இந்த ஃப்ளைட் வந்து பார்த்திங்கன்னா 3 3 சீட்ஸாக இருந்துச்சு. சில ஃப்ளைட்ஸ் வந்து 2 2 தான் இருக்கும். இது வந்து கொஞ்சம் பெரிய ஃப்ளைட் தான், அதனால 3 3 சீட்ஸ் ரெண்டு சைடும் இருந்துச்சு. இப்போ ஒரு வழியாக நாங்கள் வந்து கடைசியாக பார்க்கும்போது கொஞ்சம் பக்கத்தில் ரீச் பண்ணிட்டோம். எப்படா டென்வர் வரும் அப்படின்னு ஆயிடுச்சு. 4 ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணுறக்குள்ளே சரியாக தூங்கக்கூட முடியலை. அதனால் அப்படியே தூக்கம் வேறு இதாகிட்டே இருந்துச்சு. பசங்களும் ஃபுல்லாக தூங்கவே இல்லை. ரெண்டு பேரும் உட்காந்து ஒரு படம் அப்படி இப்படின்னு பார்த்துட்டே இருந்தாங்க. இப்போ டென்வர் ஏர்போர்ட்டில் ரீச் ஆகிட்டோம். அந்த டைமில் வந்து டைம் வந்து 11:30 AM. அந்த மவுண்டைன் டைமுக்கு வந்து 11:30 AM ஆயிருந்துச்சு. அப்போது வந்து எங்களுக்கு வந்து கேட் வந்து ரொம்பவே பக்கத்தில் தான் இருந்துச்சு. 9 மினிட்ஸ் வாக்குன்னு அவங்க மொதலே போட்டிருந்தாங்க. அதுவும் யுனைடெட் ஏர்லைன்ஸ் தான். B38 கேட்டு பக்கத்தில் 9 மினிட்ஸ் வாக்லேயே வந்துருச்சு. ஆனால் அங்கே 12 PMக்கு வந்து ஃப்ளைட்டு கிளம்பணும். ஆனால் அங்கேயும் வந்து போர்டிங் ஸ்லோவாக தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் லாஸ்ட்டாக தான் போர்ட் பண்ணோம். அதனால் போர்டிங்காக அங்கே வெயிட் பண்ணி உட்காந்துருந்தோம். ஒரு வழியாக ஃப்ளைட்டை போர்ட் பண்ண விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி ஏறிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளைட்டோட சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் எப்படின்னா 3 4 3 இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ஸ்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி இருந்துச்சு. சரி, ஒரு வழியாக ஏறிட்டோமே அப்படின்னு சந்தோஷப்படுற நேரத்தில் தான் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு. திரும்பவும் மெக்கானிக்கல் ஃபெயிலியர்னு சொல்லிட்டு அரை மணி நேரம் டிலேன்னு சொன்னாங்க, டிபார்ச்சர் டிலேன்னு. அதுக்கப்புறம் பார்த்தா அப்படியே சொல்லி சொல்லி 2 மணி நேரம் ஆகி எல்லோரும் வெளியே எந்திரிச்சு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் நடுவில் என் ஹஸ்பண்ட் வெளியே போய் எந்திரிச்சு போய் மெக்டியிலேருந்து திருப்பி பர்கர் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தார். ஏன்னா பசங்கள்லாம் ரொம்ப பசிக்குதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த ஃப்ளைட்லேயாவது லஞ்ச் கொடுப்பாங்க அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். கடைசியில் பார்த்தா இங்கேயும் இவ்வளோ டிலே டிலேன்னு சொல்லி, ஏன்னா ஃப்ளைட் ஸ்டார்ட் பண்ணக்கப்புறம் தான் 1 ஹவரில் நம்மளுக்கு ஏதாவது கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஃப்ளைட்டு ஒரு வழியாக 2 ஹவர்ஸ் டிலே ஆகி ஒரு 2:45 அந்த மாதிரி தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஆனதுக்கப்புறம் ஒரு 1 ஹவர் கழித்து எங்களுக்கு லஞ்ச் கொடுத்தாங்க. இதுதான் எங்களுக்கு லஞ்சாக கொடுத்தாங்க. கிட்ஸ் மீலில் வந்து நாங்கள் வெஜிடேரியன் மீல் தான் சூஸ் பண்ணியிருந்தோம் ரெண்டுலேயுமே. அதில் கிட்ஸ் மீலில் வந்து என்ன கொடுத்தாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ப்ரெட்டு, கொஞ்சம் சாலட், அப்புறம் வந்து சீஸில் வந்து ஒரு சீஸும் அதுக்கப்புறம் சப்பாத்தியும் சேர்ந்த மாதிரி ஒரு இது கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அடல்ட் மீலில் தான் வந்து குலாப் ஜாமுன்லாம் இருந்துச்சு. 2 குலாப் ஜாமுன், அதுக்கப்புறம் பன்னீர் பட்டர் மசாலா, ரைஸு, அப்புறம் கொஞ்சம் கீரை இதெல்லாம் வச்ச ஒரு ஃபுட்டு மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் அடல்ட்டுக்கும் சாலடு கொடுத்துருந்தாங்க. இதுதான் எங்களோட லஞ்ச் கொடுத்துருந்தாங்க. ஒரு வழியாக 7 மணி நேரம் ட்ராவல் பண்ணி நாங்கள் வந்து இப்போது கோனா ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டோம். ஹவாயில் வந்து கோனா, ஹிலோ அப்படின்னு 2 சைடு இருக்குது. நாங்கள் வந்து கோனா ஏர்போர்ட்டுக்கு தான் புக் பண்ணியிருந்தோம். கையில் கோனா ஏர்போர்ட்டு தான் புக் பண்ணியிருந்தோம். அங்கே போய் நாங்கள் சேரும்போது பார்த்திங்கன்னா 6:30 PM Hawaii time, Hawaii standard டைமில் வந்து போய் சேர்ந்தோம்.
ஆக்சுவலாக நாங்கள் சேர்ந்துருக்க வேண்டியது 4:15க்கே வந்து சேர்ந்துருக்கணும். ஆனால் 6:30க்கு தான் வந்து சேர்ந்தோம். இந்த ஏர்போர்ட்டை பார்த்தீங்களா, ரொம்பவே ஓப்பன் ஏர்போர்ட்டை இதான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இந்த மாதிரி ஓப்பனாக ஃபுல்லாக கேட் நம்பர் 1 கேட்ஸ்லாம் கம்மியாக தான் இருக்குது. ரொம்ப சின்ன ஏர்போர்ட்டு தான். இதுக்கு வெளியே நம்ம போனாலே நம்மளுக்கு ரெண்டல் கார் நடந்து அப்படி போனால் ரெண்டல் காருக்கு வந்து ஷட்டில் வரும். அங்கேருந்து வந்து நம்ம ரெண்டல் கார் எடுத்துகிட்டு போக வேண்டியதான். கிளைமேட்டு வெளியே வந்தோடனே நாங்கள் ஜாக்கெட்டெல்லாம் வேக வேகமாக கழட்டி எரிஞ்சிட்டோம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு கிளைமேட்டு. அது வரைக்கும் ஜாக்கெட் போட்டிருந்த எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டோம். இப்போ ரெண்டல் கார் கவுண்டருக்கு வந்துட்டோம். அங்கேயும் ரொம்பவே கூட்டமாக இருந்துச்சு. நாங்கள் டாலரில் வந்து புக் பண்ணியிருந்தோம். நிறைய பேர் அவங்கவுங்க ரெண்டல் கார் ஷட்டில் பிடிச்சா அந்தந்த என்டர்பிரைஸ் அலாமோ அந்த மாதிரி புக் பண்ணி போயிட்டாங்க. நாங்கள் இப்போ எங்களோட காரை எடுத்துட்டோம். இதுதான் எங்களுக்கு கிடச்ச காரு, நிசான். காரை வந்து மொதல் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை நல்லா ஃபோட்டோ எடுத்துக்கணும். அதனால் அதை சுற்றி ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இப்போ வந்து காரை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ எங்களுக்கு 1.5 மணி நேரம் காட்டுது எங்களோட ஹோட்டலுக்கு. ஆக்சுவலாக எங்கள் பிளான் படி 4:15க்கு போயிட்டோன்னா நம்ம அட்லீஸ்ட் ஒரு 7 மணிக்குள்ளே ரூமுக்கு போயிட்டோன்னா கூட தூங்கிடணும் படுத்து. ஏன்னா நம்மளுக்கு அங்கே லே ஓவர் டைம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுனால. இப்போ எங்களுக்கு பாஸ்டன் டைம் படி பார்த்திங்கன்னா இந்த டைம் வந்து எங்களுக்கு வந்து அங்கே வந்து 11:30 12 அந்த மாதிரி ஆயிடுது. நாங்கள் பிளான் பண்ணது 7 மணிக்கு போயிட்டோன்னா 12 மாதிரி இருக்கும், கரெக்டாக போய் படுத்து தூங்கிடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு போனோம். கடைசியில் பார்த்தா நாங்கள் போய் சேர்றதுக்கு வந்து 9:30 ஆயிடுச்சு. 9:30ங்கிறது வந்து அங்கே 2:30 மாதிரி. 2:30க்கு வந்து அப்படியே அதுக்குள்ளேயும் காரை ஓட்டுறதுக்குள்ளேயும் என் ஹஸ்பண்ட் ரொம்ப கஷ்டப்பட்டு ஓட்டினார். பாவமாக இருந்தது, அந்தளவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எனக்கே தூக்கத்தை கண்ட்ரோலே பண்ண முடியல. பசங்கள்லாம் தூங்கிட்டாங்க கார்லேயே. ஒரு வழியாக ஹோட்டலுக்கு வந்துட்டோம். இப்போ நாங்கள் ஹோட்டல் பார்த்தீங்கன்னா ஹிலோ பே ரீட்ஸ் அப்படின்னு ஒரு ஹோட்டல் புக் பண்ணியிருந்தோம். இந்த ஹோட்டல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு $150 அந்த மாதிரி வந்துருந்துச்சு. பக்கத்தில் நிறைய காஸ்ட்லியான ஹோட்டல் இருந்துச்சு. இங்கே ஹோட்டல் ரெண்ட் இதெல்லாம் வந்து டிசம்பரில் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும்னு சொன்னாங்க. ஷோல்டர் மந்த் செப்டம்பர் அக்டோபர் அந்த டைம் வந்தால் தான் கொஞ்சம் சீப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. டிசம்பர் ஜான்வரிலாம் இங்கே வந்து ஹாலிடே சீசனுங்கிறதுனால ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும்னு சொன்னாங்க. பட் இந்த ஹோட்டல் ரொம்ப சீப். ஓரளவுக்கு $150ங்கிறது எங்களுக்கும் ரொம்ப காஸ்ட்லியானது தான். ஆனால் வந்து ஓகே, அந்த $150க்கு ஓரளவுக்கு நல்ல ஃபெசிலிட்டிஸ்லாம் கொடுத்துருந்தாங்க இந்த ஹோட்டலில். ஹோட்டல் ரொம்பவே நீட்டாக தான் இருந்துச்சு. தெரில, இது வந்து ரெனோவேட்டட் ரூம்னு சொன்னாங்க. மேபி மற்ற ரூம் எப்படி இருக்கும்னு தெரில. இது ரெனோவேட்டட் ரூம் நல்ல சூப்பராகவே இருந்துச்சு இந்த காசுக்கு. ஏன்னா பக்கத்தில் இருந்த எல்லா ஹோட்டலும் பார்த்தீங்கன்னா $250 $300 பெர் நைட் இருந்துச்சு. இது ஒன்று தான் 150 அந்த ரேஞ்சில் கிடச்சிது. இதான் யூஎஸில் ஃபர்ஸ்ட் டைம் ஃபேன் இருக்கிற ஹோட்டல் பார்க்குறேன். ஃபேனு, அதுக்கப்புறம் ஹீட்டரே இல்லை, ஜன்னல்லாம் திறந்து விடுற மாதிரி இருந்துச்சு. 2 டேபிள் ஃபேன்லாம் வச்சுருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு அந்த ரூம் வந்து. ஒரு டீசெண்டான ரூமாக தான் இருந்தது. பட் ரேட்டு கொஞ்சம் நார்மலாக எப்பயும் புக் பண்ணுற ஹோட்டலை விட இது கொஞ்சம் ஜாஸ்தி தான் நாங்கள் புக் பண்ணுறதுக்கு.
அதுக்கப்புறம் வெப்சைட்டில் பார்க்கும்போது கிச்சனட்னு போட்டிருந்தாங்க. இங்கே வந்து ஒரு கிச்சன் செட்டப் மாதிரி இருக்குது. அதில் வந்து அவன், ஃப்ரிட்ஜ் எல்லா ஹோட்டல்லையுமே இருக்கும். ஆனால் அவனில் வச்சு ஹீட் பண்ணுறதுக்கு மக்கு, அப்புறம் பவுல் இதெல்லாம் வச்சுருக்க மாட்டாங்க. அதெல்லாமே உள்ளே இருந்துச்சு. அதையே நாங்கள் காலையில் தான் பார்த்தோம். ஏன்னா நைட்டு சரியான தூக்கத்தில் வந்தோடனே படுத்துட்டோம். இப்போ இதில் வந்து டிஷ் வாஷிங் ட்ரேலாம் இருக்குது. அப்புறம் டிஷ் வாஷிங் லிக்விடு, அப்புறம் அந்த ஸ்பாஞ்ச்லாம் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் நைஃபு, ஸ்பூனு இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. இவ்வளவும் இருந்துச்சு. இப்போ நாங்கள் தூங்க போகிறோம். இதோட என்னோடய வீடியோவை முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் டே 2ல் எரிமலையிலேருந்து எங்கெங்கெல்லாம் போனோம் அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.